வணக்கம், நான் மணிகண்டன், ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸோட ஓனர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் செவன் சீட்டர் எயிட் சீட்டர் கார்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செவன் சீட்டரில் ஸ்கார்பியோ ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஸ்கா ஜைலோ இருக்குது. இது மாதிரி வந்து எல்லா செக்மெண்ட்லேயும் எல்லா ரேட்லேயும் வந்து நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வந்து செவன் சீட்டர் நிறைய வண்டி அவைலபிளாக இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் டோல்கேட் பக்கத்தில் ஜேபி பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்டில் பெங்களூர் பைபாஸில் இருக்குது. நம்மக்கிட்ட எடுக்கக்கூடிய எல்லா வண்டிகளுக்கும் தமிழ்நாடு முழுக்க அவங்கவுங்க சிபில் ரிப்போர்ட்டை பொறுத்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வந்து செஞ்சு தர முடியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏ ஒன்ன்ற நேமுக்கு தகுந்த மாதிரி ஏ ஒன் குவாலிட்டியில் தான் எல்லா காருமே இருக்கும். நம்மக்கிட்ட வீக் டேஸில் எல்லா நாளும் பண்ணுங்கள். சண்டே ஒரு நாள் மட்டும் நம்ம leave. Otherwise morning seven to nine வரைக்கும் நீங்கள் எந்த நாள் வேணால் கால் பண்ணலாம். சண்டே ஒரு நாள் மட்டும் லீவ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸ் மட்டும் நம்ம பண்ணுறதில்ல. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே கையில் இருக்குது. நம்மக்கிட்ட கார் அக்சசரிஸ் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கார் சர்வீஸ் சென்டரும் நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து வண்டிக்கு உண்டான எந்த ஒரு ஒர்க்குனாலும் ஏ டு Z நம்ம ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வண்டியும் என்ன மாடல் என்ன ரேட்டுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
வணக்க மக்களை, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க, சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மகேந்திரா ஸ்கார்பியோ செவன் சீட்டர், ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வண்டி டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான். ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. சிஆர்டி என்ஜினோட வந்துடும், டூ பாயிண்ட் சிக்ஸு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வீடியோவிலே நம்பர் இருக்குது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோ நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்ததாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. லோன் வசதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய வண்டி, எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மகேந்திரா சைலோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இ ஃபோர் வேரியண்ட்டு, ஈகிள் இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கேஎல் கேரளா வண்டி. ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்ஆலாம் தமிழ்நாடாலாம் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. இதே கண்டிஷனில் இப்படியே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம். டீசல் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஸோ எட்டு பேர் உட்காரலாம். ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. வெளியூர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. Two point five G variant. So Innova வண்டி குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். A C, power steering, power window, central lock, seat cover, roof A C எல்லாமே வந்துருங்க. நல்ல வண்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. இதை நீங்கள் எயிட் சீட்டரை கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் முப்பத்தி ஆறு ஃபிஎல் பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான், சீட் கவர் நல்லாவே இருக்குது. ஸோ ஈகோ வேன் அப்படிங்கிற போது எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டி. பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் என் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அடுத்ததாக பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். Mahindra Xylo D four variant. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எண்பத்தி மூணு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க, சூப்பரான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துக்குவீங்க, ஒரு ஒர்த்தான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் நல்லாயிருக்கும், ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. லாங் டிரைவ் போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஏழு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்ததாக பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செம ஸ்போர்ட்ஸ் லுக்கு கொடுக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். டபிள்யூ எயிட் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் சீட் கவர் எல்லாமே வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏழு பேர் போகிறதுக்கு செம்மையாக இருக்கும். செம்ம மாஸ் லுக் கொடுக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு டயர்டே இருக்காது. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு அஞ்சுலேருந்து அஞ்சரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒயிட் கலர் வண்டி க்ளீனாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் ஐம்பத்தி ரெண்டு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, லோக்கல் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். பத்து பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். பெரிய வண்டி, உங்களுக்கு பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட். இது ரெண்டாவது வண்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா டபிள்யூ சிக்ஸ் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக தாங்க போட்டிருக்காங்க. அடுத்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டிஎன் பதினொன்று. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டோர்லேயுமே வரும். இன்பில்ட்டு செட்டு இருக்குது. குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு தரமான வண்டி. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். ஸோ இந்த வீடியோவில் இருக்க எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Sunday நான் ஒர்க்கிங் டே, சண்டே உங்கள் கடை லீவு. ஸோ சண்டே மட்டும் யாரும் பிளான் பண்ணாதீங்க, மற்ற நாள் பிளான் பண்ணிக்கிங்க. நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. குவாலிட்டியாக இருக்குது. எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக.